அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு, ஒரு எளிமையான பதிவு, எல்லாரும் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு பொருள் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த பூவை வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான தாது விருத்தி லேகியத்துக்கு வந்து அதிகம் பயன்படுத்துவோம். அதுபோக இந்த எள்ளை வந்து நம்ம நல்லெண்ணெய் ஆட்டி பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, குழம்புகளுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த இதுக்கு பயன்படுத்தலாம். அதே போல் மிட்டாய், நம்ம எள்ளு மிட்டாய் கடலை மிட்டாய் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் எள்ளு மிட்டாய் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை வலு கொடுக்கக்கூடிய வந்து ஒரு அற்புதமான மூலிகையாக இருக்கும் இது. ஆண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பூவை எடுத்து நிழலில் உலர்த்தி அரைச்சி பவுட்ரு பண்ணி நம்ம தாது விருத்தி லேகியத்தில் வந்து சேர்த்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த பூவை பச்சையாகவும் அரைச்சி அதில் பால் எடுத்து நம்ம அதுலேயும் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போ வந்து யாரும் வந்து இதை அதிகபட்சமாக பயன்படுத்துகிறது கிடையாது. இந்த மிட்டாய்னாவே வந்து குழந்தைகளுக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக போடுற மிட்டாய்கள் தான் கொடுத்து பழக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னலான ஒரு மிட்டாய் வகைகள் கொடுத்து பழக்கணும் அப்படின்னா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஹியூமினிட்டி பூஸ்ட், அதாவது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகப்படுத்தும். இந்த மாதிரி யாரும் பயன்படுத்துகிறது கிடையாது. இது வந்து ஏன் வந்து நான் ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ வருங்கால சந்ததிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இயற்கை வளத்தை வந்து அதனோட ஆற்றல்கள்லாம் அறிவுபூர்வமான விஷயங்களையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு இயற்கை மூலிகையிலையும் வந்து நம்ம பதிவு செய்யணும். ஆனால் வந்து தெரியப்படுத்துகிறோம், மூலிகைகள் வந்து இதுதான் இதுக்கு அப்படிங்கிறது நம்ம தெரியப்படுத்துகிறோம். மேலும் அதற்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்களாக தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வப்பட்டீங்கன்னா தான் அதுக்கான இதையுமே வந்து அனுபவித்து அதுக்கான ஆற்றலை பெற முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஸோ மேலும் வந்து இது போன்ற இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். இல்லை உங்களுக்கு தேவையான வீடியோ பதிவுகள், உங்களுக்கு தேவையான மூலிகை பதிவுகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து முயற்சி செஞ்சு அந்த மூலிகைகளுக்கான தேடி நான் உங்களுக்கான முயற்சி எடுத்து நான் உங்களுக்கு அந்த மூலிகைகளை நான் பதிவு செய்கிறேன். ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும்.